வரலாறு முக்கியம் குமார்ன்றதால நான் என்ன செய்தேன்னா அப்படியே எல்லாத்தையுமே வந்து விட்டு வச்சிருந்தேன். உள்ளூராட்சி சபை தேர்தல் வெடிகொளுத்தி வேட்புமனு தாக்கல். DK Karthik இப்படி இருந்தாராம், அவரை பகச்சால இப்படி செய்தாராம், அப்படி செய்துட்டாராம் என்று சொல்லி இவர் தான் அங்கே வந்து தவறான தகவல்களை வந்து அனுப்பி கொண்டு இருந்தார். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இவர் தாக்கப்பட்டிருக்கிறார். இங்கே இப்படி யாரோ இனம் தெரியாதவர்கள் வந்து தங்களை வந்து தாக்கியதாகவும், தாக்கியவர்கள் வந்து தங்கள்கிட்ட இருந்த 15 பவுன் நகையையும் ஃபோனையும் சில பொருட்களையும் பறித்து கொண்டு போனதாகவும், அதை வந்து அந்த தளத்தை என்கரேஜ் பண்ணினதில் வந்து ஒரு எம்பியும் ஒரு லோயரும் வந்து சம்மந்தம் இருக்குது. அப்போ அந்த 4 குடும்பத்தில் வந்து 4 பேர் தாக்கப்பட்டிருந்துச்சுன்னா அப்போ 4 பேரில் அந்த மெயினானவர் அந்த பதிவுகளை போட்டாருன்னு சொல்லக்கூடியவர் வந்து அந்த ஆப்ரேஷன் தியேட்டருக்கு உள்ளுக்கு முன்னுக்கு வாசலில் நின்று உள்ளுக்கு போயிட்டார் அப்படின்னோடனே நான் அந்த சரியோ பிள்ளையோ அவர்களுக்கு இடையில் ஒரு வன்முறையை தூண்டுற செயல்பாடாக வந்து இந்த தளம் வந்து மெயினாக வந்து இயங்குது. இது இப்போ எங்கட இடத்துல ஆரம்பிச்சிருக்கிறது வெறும் ஆரம்பம் மட்டும்தான். இது வந்து இப்படி பறந்துபட்டு எல்லா கிராமங்கள்லையுமே வந்து நடக்க போகுது அப்படின்னு எண்ணினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன வந்து ஒரு பெரிய ஒரு கேங்ஸ்டாராக வந்து காட்டி செய்திகள் வந்து பரப்பப்படுது. அது எதில் பரப்பப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒஃபீஷியலான மீடியாவில் வந்து பரப்பப்படையில் தடை செய்யப்பட்ட தளங்களில் இருந்து பரப்பப்படுது. யார் எவரென்றே தெரியாத தடை செய்யப்பட்ட தளங்களில் இருந்து பரப்பப்படுது. இதற்கான காரணம் என்ன? இப்போ சமூக வலைதளத்தில் வந்து நிறைய பேரை விமர்சித்து ஒரு தளம் வந்து இயங்கி கொண்டிருக்குது. அந்த தளத்தில் என்ன பற்றி தொடர்ச்சியாக வந்து போடுற பதிவுகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த அட்மின் வந்து தாக்கப்பட்டார் அப்படின்ற விஷயத்தை வந்து நான் கதைச்சிருப்பேன். அட்மின் வந்து உண்மையிலேயே தாக்கப்பட்டார் அப்படின்றத நான் எப்படி தெரிஞ்சு கொண்ட நான் அப்படின்ற விடயத்தை இதுக்குள்ளே வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி என்ன வேறு தளங்களில் வந்து நியூஸ் எழுதுறதுக்கு யார் இதை பயன்படுத்தி இருக்கணும், யார் இதை செய்யணும் அப்படின்றதையும் ஒருக்கா விளக்கமாக வந்து பார்ப்போம். இதோட இது சம்பந்தமான பேச்சையும் வந்து முடிச்சு கொள்ளுவோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் வந்து அன்பே சிவம் அப்படின்னு சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் அது ஒன்று தான் உலகத்தில் உண்மை. எல்லாருக்குமே என்னுடைய பேச்சுக்களில் வந்து நான் சொல்லியிருக்கிறது, வன்முறையாளர்களை கூட நீங்கள் வன்முறையால் வந்து கட்டுப்படுத்த நினைக்காதீங்க. அவர்களை வந்து கடந்து போங்க. அவர்கள் ஒருத்தனை அழிக்கணுமென்ற எண்ணப்பாட்டோடு இருக்கிறான்னு சொன்னால் அவன் எண்ணம் பிழை, அவன் மனதில் நினைக்கிற எண்ணம் பிழை, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி எங்களோட முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்கணும். நிறைய பேர் வந்து எண்ணம் போல் வாழ்க்கைன்ற கருப்பொருளை வந்து சொல்லியிருக்கணும். அதுதான் உண்மை. இங்கே வந்து மனதில் எங்களோட எண்ணங்கள் எப்படி இருக்குது, பிறர் நல்லா இருக்கிறதுல நல்லா இருந்தால் நாங்களும் நல்லா இருப்போம். பிறர் ஒருத்தர் வீடு கட்டுறாருண்டா அதை பார்த்து சந்தோஷப்படுற மனநிலை எனக்கு இருந்தால் நானும் வீடு கட்டுவேன். ஏன்னா இந்த பிரபஞ்ச ஆற்றலுக்கு நல்லது கெட்டது தெரியாது, அவன் என்ன நினைக்கிறானோ அதை அவனுக்கு கொடுத்துட்டு போயிடும். இதை நான் நல்லா புரிஞ்சு கொண்ட ஒரு மனிதன். நான் என் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை கடந்து வந்து இந்த உலகத்தில் கடவுள் எங்கே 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 என்ன மாதிரி என்று தேடிக்கொண்டு வந்து கடவுள்ன்றது ஒவ்வொரு தண்ட உள்ளத்துலேயும் இருக்குது. ஒரு வன்முறையாளன் எப்போவுமே வன்முறையை விரும்பி கொண்டு திரிவான். வன்முறையை விரும்பிக்கல அதே மாதிரி ஒரு வன்முறையாளனால் வந்து அவன் வந்து அழிக்கப்படுவான். அப்போ இதுக்காகவே நான் என்ன செய்கிறது, வன்முறையை வந்து கையில் எடுக்கிறேல விலத்தி போவன். அதே மாதிரி உள்ள நபர்களோட போய் அவர்கள் பிரச்சனைப்பட்டு அவர்களோட வாழ்க்கையை வந்து முடிச்சு கொள்ளுவினம். அப்போ இந்த எண்ணம் போல் வாழ்க்கைன்ற கருப்பொருள் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் மனதில் என்னத்தை பற்றி விரும்புகிறீங்க, என்னத்தை ஆசைப்படுறீங்களோ உங்களுக்கே தெரியாமல் இப்போ ஒருத்தன் அழியணும், ஒருத்தன் கெட்டு போகணும், இவனுக்கு இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும்னு நீங்கள் மனதால் விருப்பப்பட்டு கொண்டு வந்தீங்கன்னா இந்த பிரபஞ்ச ஆற்றல்னு சொல்லக்கூடிய அந்த மிகப்பெரிய ஆற்றல் வந்து நினைச்சு கொள்ளும், இவனுக்கு இதில் எல்லாம் விருப்பம்னு சொல்லி அதை உங்களுக்கு தந்துட்டு போயிடும். அப்போ அதில் இருந்து நீங்கள் தப்ப முடியாது. அப்போ எண்ணம் போல் வாழ்க்கை, எங்களோட எண்ணங்கள் நல்லா இருந்தால் இதை நான் எங்களோட என்ன பலவு பண்ணுற படிகளுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்ன தவறாக விமர்சித்து இன்றைக்கு ஒரு கேங்ஸ்டராக வந்து பிரதிபலிச்சிருக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒஃபிஷியலான மீடியாக்கள் இல்லை, ரெண்டு தளம் வந்து ஒன்று காசு கொடுத்து எழுதப்படுறது, காசு கொடுத்து நீங்கள் யாரை வேணுமென்னாலும் அந்த தளத்தில் போயிட்டு இவரை கேவலமாக எழுதுங்கன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு ஒரு பேமெண்ட் ஒன்று கொடுத்தீங்கன்னா எழுதிட்டு போயிடுவாங்க. இன்னும் ஒன்று வந்து அரசியலுக்காக உருவாக்கப்பட்டு மக்களுக்கு நல்லது செய்வதாக தங்களை வந்து காட்டிக்கொண்டு அதுக்குள்ளே இருந்து சேறு பூச வலிக்கிறது, கரி பூச வலிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ ஒருத்தன் செய்த குற்றத்தை இவன் இன்ன இன்ன குற்றம் செய்திருக்கிறான், இவர்கிட்ட இந்த பாருங்க ஆதாரம், இவர்கிட்ட இருந்து இவ்வளவு வேண்டி இருக்கிறான், இவர்கிட்ட இருந்து இப்படி ஒரு ஏமாற்று வேலை செய்திருக்கிறான், இப்படி செய்திருக்கிறான் என்று சொன்னால் உண்மையிலேயே அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம். இப்போ ஸ்டோரி சொல்கிறது, ஏ என்ற ஒரு நபர் இருக்கிறாருன்னா ஏ என்ற ஒரு நபரை வச்சு கொண்டு நாங்கள் வந்து சொல்கிற இந்த ஏ என்ற நபர் வந்து இன்ன இடத்துல இவ்வளோ இவ்வளோ மோசடி செய்திருக்கிறார், இன்ன இன்ன இதுகளை வந்து செய்திருக்கிறார், இவ்வளோ இவ்வளோ கொடுக்கப்பட்ட எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் அதுக்குள்ளே வந்து எவ்வளவு கதைகளையுமே வந்து எழுதலாம். கதை எழுத தெரிஞ்சவர்களுக்கு வந்து தெரியும். அப்போ இதை பார்க்குற உறவுகள் வந்து இப்போ நான் ஒரு முகத்தை காட்டி ஒரு தகவலை சொல்கிறேன்னு சொன்னால் அது ஓரளவுக்கு நம்பக்கூடியது. என்றால் அவர் அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. தன்னை ஒரு காட்டி சொல்கிறாள், எதுவுமே முகம் காட்டாமல் யார் வேணுமென்னாலும் யாரை வேணுமென்னா உங்களையும் எழுதலாம், யாரை வேணுமென்னாலும் எழுதலாம், எப்படியும் எழுதலாம். அப்போ அதை வந்து நீங்கள் தெளிவாக வந்து பார்க்கணும். அப்படி ஒரு செயல்பாடு தான் இப்போ வந்து அண்மை காலமாக முகநூல் வழியில் வந்து கொஞ்சம் பேரை வந்து அங்கங்கே நடக்கிற குற்றங்களை நாங்கள் வெளியே கொண்டு வாரோம் அப்படின்னுட்டு ஒரு சில உண்மையான சம்பவங்களை வந்து ஊருக்குள்ளே நடக்கிறத அங்கங்கே எழுதி போட்டுட்டு அதையே சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இப்போ மக்கள்கிட்ட நம்பிக்கை வந்து அங்கே அதை உண்மையான தளமாக வந்து பார்க்கப்படையக்குள்ள டக்குன்னு அதுக்குள்ளே பழிவாங்கல். இப்போ ஒரு தடவை பற்றி தனிப்பட்ட பழிவாங்கல் இல்லாட்டி ஒரு தடவை அவரை பற்றி சரியான விவரங்கள் எழுதி இவர் இப்படி இன்ன என்ன செயல்பாடு செய்திருக்கிறாருன்னு சொன்னால் அதோட முடிஞ்சு போயிடும். அடுத்தடுத்த நிறைய பேர் இருக்கணும், அதை பற்றியும் எழுதிட்டு போகலாம். இப்போ ஒரு தரியே டார்கெட் பண்ணி செய்யக்குள்ளே வந்து விளங்கணும், இதுக்கு பின்னால் இது ஒரு தனிப்பட்ட பழிவாங்கல், அதைத்தான் இவ்வளவு காலம் வந்து செய்து கொண்டிருக்கிறார். அதை வந்து நிறைய உறவுகளுக்கு வந்து விளங்கி இருக்கும். அதை செய்தவர் யார், எங்கே இருக்கிறார், அவர் என்ன நடந்தினது, எப்படி அவரை நான் இனங்கண்டனான் அப்படின்றத பற்றி தான் இதில் வந்து விளக்கம் தரப்போகிறேன். புரிகிற மக்களுக்கு புரியும், புரியாதவர்களுக்கு நான் ஒன்றுமே செய்ய இயலாது. எனக்கு என்ன புரிஞ்சு கொள்ளக்கூடிய மக்கள் தேவை, புரிஞ்சு கொள்ளாத மனிதர்களும் வந்து இருக்கிறீங்க. அதால் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒவ்வொரு விருப்பங்கள் இருக்கும், அந்த விருப்பத்தின் அடிப்படையில் உங்களோட செயல்பாடுகள் வந்து இருக்கும். இப்போ என்ன விரும்புகிற, என்ன விரும்பி ஆதரிக்கிற உறவுகளுக்கு நான் சொல்லிக்கொள்கிற விஷயம் வந்து அண்மையில் வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருப்பேன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்ன நேற்று முந்தின நாள் என்னுடைய முகநூல் பக்கத்தில் வந்து பதிவு செய்திருந்தேன். நான் உள்ளூராட்சி சபை தேர்தல் வெடிகொளுத்தி வேட்புமனு தாக்கல் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் போடுறேன். இதை வந்து பார்க்குற உறவுகளுக்கு வந்து தெரியும்.
உண்மையாக நிற்க போகிறவன் இந்த மாதிரியான பதிவு வந்து போட மாட்டான், இப்படி சொல்ல மாட்டான். ஆனால் நான் ஏன் போட்டேனான்னு சொன்னால், என்ன அவதூறு பண்ணுறதுக்கு பின்னால் அரசியல், அதாவது உள்ளூராட்சி சபையில் இப்போ இந்த இடத்துல நான் நின்றேன்னு சொன்னால் தாங்கள் வந்து தோல்வியை சந்திக்க வேண்டிய வரும் அப்படி என்ற ஒரு ஏக்கம் நிறைய பேருக்கு வந்து இருந்தது. அப்போ அவைய வந்து அவைகளுக்கு வந்து ஒரு தேவைப்பாடு இருந்தது, எனக்கு முகத்தில் கறி பூசணும். அப்போ கறி பூசணும்னு சொன்னால் நான் சொல்லியிருப்பேன், ஆரம்பத்தில் நான் நடிப்பில் ஆர்வம் வச்சு பயணித்து கொண்டு வந்த ஒரு மனிதன். நடிப்பில் ஆர்வத்தை காட்டி நடிப்பாக ஊடாக ஒரு பெரிய ஆளாக வந்து வரணும், ஒரு வில்லன் கேரக்டரோ ஏதோ ஒரு கேரக்டர் எனக்கு கிடைக்காதான்னு சொல்லி கலைத்துறையில் ஒரு ஆர்வம். அப்போ அதுக்காக நான் நிறைய டிக்டாக்குகளை வந்து பண்ணியிருக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில காட்சிகள் வந்து புகைப்பிடித்து இன்று வரைக்கும் இந்த ஃபேஸ்புக்கில் அது நான் ப்ரைவேசியாக வச்சிருக்கேன், அதை வந்து பப்ளிக்லேயே வச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு காலத்தில் நான் பப்ளிக் பண்ணுறது, நான் ஆரம்பத்தில் இருந்து என்ன செய்தேன், காடை வியாபாரம் செய்ததுலேருந்து எதுவுமே என்னுடைய முகநூல் பக்கத்தில் ஒழிக்கப்படையில. ஏனெண்டா ஒழிக்க வேண்டிய தேவையில்லை. நானண்டா இப்படித்தானன்றது மக்கள் தெரிஞ்சு கொள்ளணும். யாரையும் பேக்காட்ட முற்படுற ஆளுன்னு சொன்னால் அவ்வளோத்தையும் மலமலண்டு ஆரம்பத்துலேருந்து எல்லாம் நீக்கி போட்டு நான் இதை செய்திருப்பேன். ஏனெண்டா நான் ஆரம்பத்திலேருந்து எப்படி வந்தனானோ அது வந்து எல்லாருக்கும் தெரியணுமென்றதுக்காக, வரலாறு முக்கியம் குமார்ன்றதால நான் என்ன செய்தேன், அப்படியே எல்லாத்தையுமே வந்து விட்டு வச்சிருந்தேன். அந்த புகைப்படங்களை எடுத்து இப்போ ஒருத்தனை ஊழல்வாதி, இவன் ஊழல் செய்கிறான்னு சொன்னால் இவன் இப்படி இப்படி ஊழல் செய்திருக்கிறான், என்ன என்ன ஊழல் செய்கிறான், இந்தா பாருங்க ஆதாரம்னு சொல்லி அவனோட ஊழலை வெளிப்படுத்துகிற ஒன்று இருக்குது. முகத்தில் கறி பூசுறதுன்னு சொன்னால் இங்கே பாருங்க இவருடைய செயல்பாடு இப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொன்னால் அது நானாக உணர்ந்து என்ன நான் அந்த பதிவுகளை வந்து போடாமல் புகைப்பிடிக்கிறது மாதிரியான இதுகளை வந்து காட்டாமல் விட்டது. என்ன விரும்பி பார்க்குற ஒரு குறிப்பிட்ட உறவுகள் இருக்குன்னா அவையில ஒரு சின்ன சின்ன பொடிகள் எல்லாம் பார்த்து கொண்டிருப்பாங்க, அவங்கள அதை ஒரு ஹீரோசமாக நினைச்சு இந்த அண்ணா மாதிரி செய்யணும். இப்போ வந்து பார்த்தா என்ன ஒரு கேங்ஸ்டராக காட்டுறாங்க. அப்போ இதுவும் என்னத்துக்காக இந்த விளக்கம் வந்து கொடுக்குறேன்னு சொன்னால் வர்ற சமூகம் இதை பார்த்து கெட்டு போயிடக்கூடாது. DK Karthik இப்படி இருந்தாலும் அவரை பகச்சால இப்படி செய்தாராம் அப்படி செய்துட்டாராம் என்று சொல்லி எந்த ஒரு படியனும் பார்த்து வளரக்கூடாது. வன்முறையால் இந்த உலகத்தில் எதுவுமே சாதிக்க முடியாது. வன்முறையை கையில் எடுத்தோம்னா எங்களுக்கும் வன்முறை தான் தீர்வு. அன்பு வன்முறையாளரை கண்டா நாங்கள் விலத்தி போகணும். நான் முதல் சொன்னதான் எண்ணம் போல் வாழ்க்கை இந்த இதுக்குள்ளே அடங்கும். யாரோ எந்த ஒரு இளைஞர்களும் அந்த மாதிரியான செயல்பாடு வந்து செய்யாதீங்க. அவர்களை ஒரு நல்வழிப்படுத்துகிற இனி வர்ற சமூகம் வந்து நல்ல ஒரு சமூகமாக உருவாக்கப்படணுமன்ற ஒரு சமூக எண்ணத்தோடு அதை வந்து நான் தவித்து கொண்டு வந்தேன். நான் அதே படத்தை எடுத்து போட்டு எனக்கு கரிபூசினமா. அப்போ என்னடா இப்படி செய்கிறாங்க, இப்படி இது யார் செய்கிறது அப்படின்ற ஒரு தேடல் எனக்கு இருந்து கொண்டே இருந்தது. தொடர்ச்சியாக என்னை பற்றிய பதிவு தான் அந்த பக்கத்தில் வந்து வந்து கொண்டிருக்கும் தொடர்ச்சியாக. அப்போ நான் வந்து பார்த்துட்டு சரி இது ஒரு அரசியல் பழிவாங்கல், இது யாரோ வெளிநாட்டில் இருந்து செய்யணும் அப்படின்ற ஒரு பார்வையோடு விட்டுட்டேன். அதுக்கு பிறகு எனக்கு நேற்றைக்கு முதல் நாள் என்று சொன்னால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு எத்தனாம் தேதி?
6ஆம் தேதி, 6, 5, 4ஆம் தேதியாக இருக்கணும். ஓ, 4ஆம் தேதி நேற்றைக்கு முந்தைய தினம் விடிய வெள்ளன ஒரு செய்தி ஒன்று கேள்விப்படுறேன். என்ன செய்தி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊரில் வன்முறை சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கு. ஒரே குடும்பத்தில் இருந்த பலர் 4 பேர் தாக்கப்பட்டினமண்டு. தாக்கப்பட்டினம்னு சொன்னால் அந்த தாக்கப்பட்டவர் வந்து எனக்கு நன்கு தெரிந்த ஒரு நண்பர். அவரோட நான் பல முறை அவர்களோட அம்மா அவர் எல்லாம் வந்து என்னோட இந்த ஊரில் இருக்கிறபடியே ஒரு நல்லா தெரிஞ்ச ஒரு ஆக்கள். அப்போ இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டுது. வழக்கமாக நான் உங்களுக்கு தெரியும், ஒரு சில சம்பவங்கள் நடந்தால் அதை எதிர்த்து பதிவு செய்கிறேன் நான். மயில்வாகனபுரத்தில் வந்து ஒரு சம்பவம் நடந்திருந்தது. உண்மையிலேயே அது ஒரு அப்பாவி இளைஞனை வந்து தாக்கி இருந்தார்கள். அது ஏற்றுக்கொள்ள முடியாதது. அப்போ அதுக்கு எதிராக பதிவு போடணும் அப்படின்ட்டு ரைட், இதை பற்றி ஆராய வேண்டிய தேவை. இப்போ இங்கே என்ன நடக்குது, என்ன நடந்திருக்கு, எதுக்காக இது செய்யப்பட்டிருக்குன்னா சிலர்கிட்ட போய் விசாரிக்கக்குள்ள இவர் தான் அங்கே வந்து தவறான தகவல்களை வந்து அனுப்பி கொண்டு இருந்தார். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இவர் தாக்கப்பட்டிருக்கிறார். இங்கே இருந்து தவறான தகவல்களை ஒவ்வொருத்தரை பற்றி தவறான பதிவுகளை வந்து இவர் தான் போட்டு கொண்டிருக்கிறார், செய்து கொண்டிருக்கிறார். அதுக்காக அதால் பாதிக்கப்பட்ட யாரோ ஒருவர் வந்து அதில் வந்து செய்திருக்கிறார். ஏன்னா ஏராளமான பேர் வந்து அதில் விமர்சிக்கப்பட்டிருக்கணும். அப்போ விமர்சிக்கக்குள்ள அந்த எழுதி கொண்டிருக்கிற நண்பர்களுக்கு வந்து தெரியணும், எல்லாமே பெரிய பெரிய பொசிஷனில் இருக்கிற ஒரு போலீஸ் உத்தியோகத்தராக இருக்கலாம், ஒரு கச்சேரிக்குள்ளே வேலை செய்கிறவராக இருக்கலாம், அங்கங்கே வேலை செய்கிறவராக இருக்கலாம். ஒரு நபரை மட்டும் நீங்கள் போட்டு எழுதக்குள்ள அந்த நபரோட பிள்ளைகள் எல்லாருமே வந்து ஒரு நல்ல நல்ல இடத்துல படித்து கொண்டு நல்ல ஒரு நிலையில் இருப்பின அவையில் சுற்றி ஒரு பெரிய ஒரு சைக்கிள் இருக்கும். ஒரு தர நீங்கள் அவமானப்படுத்திட்டீங்கன்னா அந்த ஒட்டுமொத்தமாக அவர்கள் அன்பு வச்சிருக்கிற அவ்வளோ பேற்ற மனதையும் மன உளைச்சலுக்கு ஆளாக்குறீங்க. அப்போ இந்த செயல்பாட்டை நீங்கள் ஒரு தருக்கு செய்யலை, எவ்வளோ போஸ்ட் போடுறீங்களோ அவ்வளோத்துக்கு நீங்கள் அவ்வளோ பேர் மக்களை வந்து மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி இருக்கிறீங்கன்றதான் அதோட ஒரு மெயினான விஷயம். அப்போ இந்த செயல்பாட்டை தொடர்ச்சியாக செய்ய உங்கள் இப்படி ஒரு செயல்பாட்டால் வந்து நிறைய இடங்களில் இப்போ வவுனியாவிலேருந்து ஒரு கதை வந்துட்டால் வவுனியாவிலேருந்து ஒருத்தர் தகவல் வந்துட்டா இது யாரா வழங்குனு சொல்லி வவுனியாவில் உள்ள அந்த ஊருக்குள்ளே உள்ள மக்களே அடிபட்டு கொள்ள வேண்டிய ஒரு நிலப்பாடு. இது வேற ஒரு இடத்துல இருந்து வந்துட்டு அந்த இடத்துக்குள்ளே இந்த ஊருக்குள்ளே உள்ளவன் யாரோ ஒன்று ஒருத்தன் ஒருத்தனை பார்த்து அந்த பாதிக்கப்பட்ட நபர் இவன் தான் செய்துட்டான் அவன் தான் செய்துட்டான்னு சரியோ பிள்ளையோ அவர்களுக்கு இடையில ஒரு வன்முறையை தூண்டுற செயல்பாடாக வந்து இந்த தளம் வந்து மெயினாக வந்து இயங்குது. இது இப்போ எங்கட இடத்துல ஆரம்பிச்சிருக்கிறது வெறும் ஆரம்பம் மட்டும்தான். இது வந்து இப்படி பறந்துபட்டு எல்லா கிராமங்கள்லையுமே வந்து நடக்க போகுது அப்படின்றது வந்து எனக்கு தெரியுது. என்ன இதை அரசாங்கம் கட்டுப்படுத்த தவறினா இதே வழியில் நிறைய பேர் தவறான முகநூலை வந்து உருவாக்குவினம், தவறான செய்திகளை வந்து பரப்புவினம், அதை பயன்படுத்தி ஆக்களை வெரட்டி காசு வந்து வேண்டுறது. இப்போ இந்த தளம் கூட நிறைய பேர்கிட்ட வந்து காசு வேண்டியிருக்கு. ஒரு எங்களோட ஏரியாவில் இருக்கிற ஒரு அரசியல் பிரமுகரை வந்து பதிவு செய்து போட்டு டக்குன்னு அந்த பதிவு வந்து நீக்கப்பட்டிருக்குது. அதுக்கு பின்னால் காசு வேண்டப்பட்டிருக்குது. அந்த பதிவை போட்டுட்டு அந்த பதிவை நீக்கினதுக்கு பிறகுதான் என்னுடைய பதிவுகள் வந்து அந்த தளத்தில் வருது. அப்போ அந்த அரசியல்வாதியால் வந்து அங்கே சொல்லப்பட்டிருக்குது, இவரை வந்து நீங்கள் இவருக்கு ஒருக்கா கறி அடிச்சு விடுங்க முகத்தில் என்றொன்னே அங்கே அவர் வந்து அந்த செயல்பாட்டை வந்து செய்ய வலிக்கிறார். அவருக்கும் என்னிலையும் தனிப்பட்ட ரீதியாக ஒரு எரிச்சல் பொறாண்மை, அதை உங்களுக்கு தெரியும், ஊரில் உண்டா இருந்தவன், நான் முதலே ஆரம்பத்தில் சொன்னேன், உண்டா இருந்தார்களுக்கு தான் பொறாண்மை வந்து இருக்கும். அப்போ இந்த செயல்பாடு வந்து நடந்திருக்கு. எனக்கு இது அரசியல் பின்னணி இருக்குன்னு ஒருத்தன் வந்து எனக்கு ஒரு அட்வைஸ் ஒன்று கொடுத்தான். தம்பி, நீ தேர்தலில் நிற்க போகிறதாக வந்து ஒரு பதிவு ஒன்று போடண்டு. நான் தேர்தலில் நிற்க போகிறதா வந்து நேற்றுக்கு முதல் நாள் வந்து சும்மா ஒரு பதிவு ஒன்று போட்டேன். எனக்கு அரசியலில் எள்ளளவும் விருப்பம் இல்லை, அதுக்குள்ளே வர்றதுல அது நான் அதை இவ்வளவு நாளும் இருந்து வெளியே இருந்து பார்த்ததில் இங்கே தமிழருக்கு யாருமே எதுவும் செய்ய மாட்டாங்க, ஒருத்தர் ஒருத்தர் ஒற்றுமை இல்லாத ஒரு தன்மை இருக்குது, பல கட்சிகளாக வந்து பிரிஞ்சு செயல்பட்டு கொண்டிருக்கணும். இவை எந்த ஒரு தீர்வையும் எந்த காலத்திலையும் பெற்றுக்கொள்ள இயலாது, இது மாற்றி அமைக்கவும் முடியாது, ஒருத்தரை ஒருத்தர் வாழ விட மாட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எரிச்சல் பொறாண்மை இந்த தன்மையில் இருக்கைக்குள்ள வாழ்க்கையில் வளர முடியாது. அப்போ எனக்கு தெரியும் இதில் ஒன்றும் சாதிக்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை. இப்போ ஒருத்தர் சும்மா போயிட்டு நாலு கதையை கதைக்கலாம். இப்போ அரசாங்கத்துக்குள்ளே ஒரு பார்லிமெண்ட்டுக்குள்ளால போகிறீங்கன்னா நீங்கள் அரச உறுப்பினர், அதாவது பார்லிமெண்ட் உறுப்பினராக இருக்கிறீங்க. அந்த உறுப்பினராக இருக்கிற நீங்கள் அரசாங்கத்தோட அமைதியான முறையில் உங்களுடைய தேவைகளை அணுகி கேட்டு அதை மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கணும். எங்களுக்கு இது இது இந்த ஒரு திட்டம் தேவையாக இருக்குது இதுண்டு மூச்சு பிடிக்க கோமா கத்தி அங்கே பகைச்சு கொள்வது, வெளியே மக்களை விறுவிறுப்பாக வச்சிருக்கலாமே ஒழிய அதுலேருந்து ஒரு மாற்றமும் யாராலையும் நிகழ்த்த முடியாது. இது யதார்த்தமான உண்மை. இதை எத்தனை மக்கள் வந்து புரிஞ்சு கொள்கிறீங்க அப்படின்றது தெரியாது. பாரு அங்கே போய் இப்படி குரல் கொடுக்குறான் அப்படி, அதால் என்ன பிரியோசனம் இருக்குது அப்படின்றத மட்டும் நீங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளணும். யார் ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினராக போகிறாரோ அரசாங்கம் என்று சொன்னால் அந்த அரசாங்கத்தோட அணுகி எங்களுடைய தேவைகள் மக்களுடைய தேவைகளை போய் அங்கே சொல்லி அவர்கள்ட்ட எப்படி நீங்கள் அதை அணுகிறீங்க, எப்படி அதை கொண்டு வாரீங்கன்னு சொல்லி ஒரு நல்ல நல்ல திட்டங்களை வந்து பெற்றுக் கொடுத்து இன்ன இன்னதை மக்களுக்கு செய்து கொடுத்துருக்குறேன்னு சொல்லி அடுத்த எலெக்ஷனில் வந்து நிற்கணும். இங்கே பாருங்கள், நான் இவ்வளவு தம்பிடிச்சு இவ்வளவு ஆர்கோசமாக பார்லிமெண்ட்டுக்குள்ளே கதைச்சேன் அப்படின்றதை வந்து காட்டி எந்த ஒரு பிரியோசனமும் இல்லை, இதால் நீங்கள் எதையுமே மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க மாட்டீங்க அப்படின்றதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ அந்த மாதிரி செயல்பாட்டில் உள்ளவர் இப்போ எங்களோட ஊரில் இப்போ உள்ளூராட்சி சபை தேர்தல் வரப்போது, அப்போ நான் வரப்போகிறேன் அப்படின்றதும் இவர் எதிராக நின்றாருன்னு சொன்னால் உங்களுக்கு எதுவுமே இருக்காது அப்படின்றதையும் அவருக்கு பலர் வந்து போய் சொல்லியிருக்கிறேன்னு சொன்னோன்னே அவருக்கு வந்து அப்போ இவரை அவமானப்படுத்தணும், இதுக்கு என்ன வழின்னு சொல்லி போட்டு இப்படியான வழிகளை பயன்படுத்தி இப்போ ஒரு அண்மை இப்போ நேற்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூஸ் தளம் ஒன்று இருக்குது. அங்கே வந்து தவறாக இப்போ 18 வயதுக்கு மேற்பட்டாக்கள்லாம் அதை போய் வாசிக்கலாம் என்றால் அப்படி ஸ்டோரியை வந்து எழுதுவான். அதை இன்ட்ரெஸ்டிங்காக படிக்கிறார்கள் குறிப்பிட்டாக்கள் அங்கே இருக்கிறாங்க பார்வையாளராக. எல்லாருமே வந்து தட்டி போய் பார்க்குறது, ஏதாவது ஸ்டோரி எழுதியிருப்பான்னு போய் பார்ப்போம்ண்டு. இப்போ அப்படியான ஒரு தளத்தில் கொஞ்சம் காசை கொடுத்து என்னை பற்றியும் விமர்சித்து எழுதியிருக்கணும். அந்த தளம் ஏற்கனவே என்னை பற்றி விமர்சித்து எழுதினது, எழுதின உடனே என் ஃபாலோவர்ஸ் வந்து ஒரு பல மடங்கு அதிகரித்தது. அதே மாதிரி இப்பயும் வந்து பார்க்கல என்னை பற்றி எழுதிட்டா இது யார், இந்த நபர் யார், என்ன தெரியாதவர் கூட அந்த நபர் யார், இவர் யாருன்றதை தேடி பார்ப்பாங்க. தேடி பார்த்து அதை அறியணுமென்ற ஒரு ஆர்வம் இருக்கும். அதால் இந்த பதிவுகளை வந்து பார்ப்பினோம். இது ஒரு இதால் தீய செயல் எனக்கு நடக்க போகிறதில்லை, நான் செய்து இருக்கிறது எல்லாமே நல்ல செயல். ரைட். அப்போ அட்மின் எப்படி பிடிபட்டார் அப்படின்ற விஷயத்துக்கு வந்து வருவோம். அட்மினை நீங்கள் என்னென்று இனங்காணிங்க, இவர்தான் இந்த ஆக்கள் குற்றம் செய்யணும் அப்படின்ற பதிவை வந்து போட்ட அட்மின், இப்போ நான் சொல்லப்படுற இனங்காணப்பட்டவர் வந்து அவருக்கு ஏற்கனவே கிளிநொச்சியில் வழக்கு இருக்குது. இந்த போதைப்பொருட்கள் கடத்தினதாகவும் இது செய்ததாகவும் ஒரு வழக்கு வந்து இருக்குது. இது எனக்கு வந்து தெரியும். அப்போ இவர் தான் இதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்றதை வந்து எப்படி உறுதி செய்த நான் சொன்னால், நான் சொன்னேன், விடியவள நேற்றைக்கு முந்தைய தினம் எனக்கு ஒரு தகவல் ஒன்று வருது, இப்படி ஒரு வன்முறை சம்பவம் நடந்துட்டுது. இந்த வன்முறை சம்பவத்துக்கு காரணம் வந்து அடிப்படை இதுதான் ஒன்று. நான் இங்கே இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறேன். அந்த வன்முறை சம்பவம் நடந்தவர்களை வந்து நேரடியாக சந்திப்போம் போயக்குள்ள அந்த 4 குடும்பத்தில் வந்து 4 பேர் தாக்கப்பட்டிருந்துச்சுன்னா அப்போ 4 பேரில் அந்த மெயினானவர் அந்த பதிவுகளை போட்டாருன்னு சொல்லக்கூடியவர் வந்து அந்த ஆப்ரேஷன் தியேட்டருக்கு உள்ளுக்கு முன்னுக்கு வாசலில் நின்று உள்ளுக்கு போயிட்டார் அப்படின்னோடனே நான் அந்த ஆப்ரேஷன் தியேட்டர் வாசலில் போய் அவரோட ஒரு கதை சேர்ந்தா நண்பர், என்னுடைய நண்பர் நல்லா தெரிந்தவர். அப்போ அவரோட போய் சில விஷயங்களை கதை, அவர்கிட்ட ஃபோன் நம்பர் இருக்குது. அப்போ அவரோட போய் என்ன நடந்தது இது நடந்ததுன்னு சொல்லி கேட்டுட்டு அதை வந்து மக்கள் மத்தியில் அந்த பிரச்சனையை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி வழிகிட்டு போனால் இந்த நான் அங்கே போயிட்டேன். அங்கே போகிறதுக்கு முதல் வந்து பார்த்திங்கன்னா இரவு 10 மணிக்கு இந்த சம்பவம், 10 மணியா 11, எனக்கு கரெக்டான டைம் வந்து தெரியலை, இரவு இங்கே நடந்திருக்கு அந்த சம்பவம். அந்த சம்பவம் இரவு நடந்ததில் இருந்து அடுத்த நாள் 11 மணி வரைக்கும் எந்த ஒரு பதிவும் வந்து அந்த தளத்தில் இல்லை, எந்த பதிவுமே அந்த தளத்தில் பதிவிடப்படையில. அப்போ அந்த இங்கே சம்பவம் அந்த இப்படி ஒரு வன்முறை சம்பவம் நடந்தவர் வந்து அந்த நேரம் வைத்தியசாலையில் இருக்கிறார். அப்போ வைத்தியசாலையில் இருக்கைக்குள்ள திடீரென்று அந்த தளத்திலிருந்தே ஒரு பதிவு ஒன்று வருது, விபத்துக்குள்ளாயிட்னம், அட்மின் வந்து பயணம் செய்து கொண்டிருக்க விபத்துக்குள்ளாயிட்னம். அவர் வந்து அபார திறமை உடையவர், அவர் வந்து அதை பல முறைகளில் வந்து கையாளுவார். அவர் மீண்டு வந்ததுக்கு பிறகு இது செய்வோம், எல்லாரும் பிரார்த்திங்க, அவர் மீண்டு வர்றதுக்கு பிரார்த்திங்கன்னு சொன்னோன்னே எனக்கு அதுக்கு பிறகுதான் இவரை ஒரு அப்பாவியாக வந்து பார்த்து கொண்டு வந்தேன். எனக்கு டக்குன்னு யோசனை வருது, என்ன இங்கே இப்படி ஒரு வன்முறை சம்பவம் நடக்குது, கரெக்டாக அங்கே வந்து அவர் படுத்து கிடக்கிறார், இப்படி ஒரு செய்தி வந்து வருது. அப்போ இவ்வளவு தூரம் எங்கெங்கெல்லாம் யோசிச்சு கொண்டு வந்தாங்க, எங்கட ஊருக்குள்ளேயே இப்படி இருந்து அதுவும் நண்பனை வந்து இப்படி செய்து கொண்டு வந்திருக்கிறான் அப்படின்றத வந்து தெரிஞ்சு கொள்ளக்குள்ள சரியான மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன். அடே இப்போ இதுக்கு எங்கட வீட்டுக்கு சரியாக பக்கத்தில் இருக்கிற ஆக்களும் இதுக்கு ஒரு உடந்தையாக வந்து இருந்திருக்கணும். அப்போ அதுகளையும் வந்து பார்த்துட்டு இந்த ரைட் இப்படி இப்படி இந்த விஷயங்களை வந்து இப்படி செய்திருக்கிறான், தெரியாதவன் செய்யலை, இது தெரிஞ்சவன் தான் செய்திருக்கிறான் வேணுமெண்டு அதைத்தான் சொல்லியிருப்பேன். இப்போ ஊழலண்டா ஊழலை வெளிப்படுத்தணும், புகைப்பிடிக்கிறதையோ இதையோ போட்டு நீங்கண்டா எனக்கு கரிபூசை வழி வர்றீங்கண்டு நான் யாருக்கும் சொல்லியிருக்கிறேன், நான் புகைப்பிடிக்க மாட்டேன் அப்படின்றதையும், இல்லை நான் குடிக்க மாட்டேன் அப்படி என்று யாருக்காவது சொல்லி நான் ஒரு உத்தமன் என்று சொல்லி எங்கேயாவது கதைச்சிருந்ததை கண்டா எனக்கு அதை அனுப்புங்க, நான் அப்படி யாருக்கும் எங்கேயுமே கதைச்சிருக்க மாட்டேன். அப்போ நான் அந்த சமூகத்தில் என்ன பின்பற்றவர்கள் கெட்டு போகக்கூடாதுன்றக்காக தவிர்த்து கொண்ட முடியும். அப்போ இந்த அட்மின் பிரச்சனை இப்படி நியூஸ் வந்தோன்னே அவர் ஆப்ரேஷனுக்கு போனோன்னே அவையோட அம்மாவும் வந்து எங்களுக்கு ஏற்கனவே நீண்ட காலமாக பழக்கம் உடையவா. அப்போ அவாட்ட போய் கேட்குறேன் என்ன நடந்தது என்ன இது செய்தான்னு சொல்லி அவள் சொல்கிறா, இப்படி யாரோ இனம் தெரியாதவர்கள் வந்து தங்களை வந்து தாக்கியதாகவும், தாக்கியவர்கள் வந்து தங்கள்கிட்ட இருந்த 15 பவுன் நகையையும் ஃபோனையும் சில பொருட்களையும் பறித்து கொண்டு போனதாகவும் தவறான தகவலை ஃபேஸ்புக்கில் பரப்பினதுக்காகத்தான் இதை செய்கிறோமென்றும் சொல்லிட்டு போயிருக்கணுமென்றும் அப்போ இதுக்காகத்தான் இதை செய்திருக்கணுமென்றதையும் தாய் வந்து என்னட்ட சொல்கிறா. அதை வந்து நான் பதிவு செய்தேன். அவையிற பாதுகாப்பு காரணங்களுக்காக அதை வந்து வெளியிடலை. ஏன் வெளியிடலைன்னு சொன்னால், இப்போ நாங்கள் சரியாக அந்த குறிப்பிட்ட இடத்தையும் இதையும் வந்து அங்கே சொல்லிக்குள்ள அவரால் பாதிக்கப்பட்ட நிறைய பேர் இருக்கணும். அப்போ அவர்கள் வந்து அதை தெரிஞ்சு கொள்ளைக்குள்ள அது அவருக்கு ஒரு பாதிப்பாக வந்து மாறும். இப்போ நான் வந்து ஊகிக்கிறேன், என்னென்று ஊகிக்கிறேன், இவர் வந்து இங்கே விழுந்து கிடக்கக்குள்ளே இப்படி ஒரு நியூஸ் வருது, இது வருதுன்னு. அப்போ அவட்ட சொல்லிட்டு வாரேன். இப்போ இது வரைக்கும் நான் நம்பலையம்மா, நான் இதை வந்து இதாக தான் வந்து பார்க்க வந்தேன். ஆனால் இது வரைக்கும் அந்த தளம் வந்து இயக்கம் இல்லாமல் இருக்குது. அந்த தளத்தில் உள்ளவர் ஒரு கிழமைக்கு பிறகுதான் வருவார் என்று சொல்லி அந்த தளத்தில் வந்து தெரியப்படுத்துது. அப்போ அதுக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு எனக்குள்ளே வந்து இருக்குது. ஏன்னு சொன்னால் இங்கே இப்படி ஒரு சம்பவம் நடந்தோன்னா அது இயக்கம் இல்லாமல் இருக்கண்டு. அப்போ இது பாருங்கள், இவர் இப்படி வருத்தம் இருக்கே இருக்குன்னு சொல்ல அவங்களோட அம்மா வந்து சொல்கிறா, ஓ எனக்கு தெரியாமல் செய்தானோ தெரியலை அப்படின்றத வந்து என்னோட கதை கேட்கல வந்து சொல்கிறா, ஏற்றுக்கொள்கிறா. அப்போ ஏற்றுக்கொள்ள நான் சரி என்று சொல்லிப்படி நீ என்னத்தை கதைக்கிறது இப்படி, அதுவும் இப்போ ஒரு குடும்பத்தோடு ஒருவர் தாக்கப்படுறார் அப்படி என்று சொல்லிக்குள்ள அதை வந்து ஏற்றுக்கொள்ள ஒரு தனிநபர் அவர் தாக்கப்படுறது, அது பெண்கள், வயதானவர்கள், இதுகள் வந்து அது உண்மையிலேயே நான் விரும்புறதில்லை, ஏற்றுக்கொள்ளப்படுறதும் இல்லை. இப்போ முதல் வன்முறை ஒரு தீர்வே ஆகாது. அவரை வந்து இனங்கண்டு போலீஸில் வந்து கொடுக்கணும். இப்போ அது எனக்கு ஒரு மனக்கவலையை அளித்தாலும் அந்த விஷயத்தை நான் ஏற்றுக்கொள்ளையில், இது செய்யலை. ஆனால் இந்த நபர் வந்து இருக்கைக்குள்ளே இது செய்தனோன்னா அப்போ அவர் அம்மாட்ட சொல்லிட்டு வரேன் இப்படி என்று சொன்னோன்னா அவங்களோட அம்மா இவர் வந்து ஆப்ரேஷன் உள்ளுக்கு போகிறார். ஆப்ரேஷன் தியேட்டரில் உள்ளுக்கு போயக்குள்ளே இவரோட வேலை செய்த ஒரு நபர் வந்து வெளியே இருக்கிறார். வேலை செய்த நபர் வந்து அந்த ஆப்ரேஷன் தியேட்டருக்கு முன்னாலேயே வெளியே நிற்கிறார். அப்போ நானும் போய் நிற்கிறேன். நிற்க அவர் வந்து சொல்கிறார், என்னோட வேலை செய்தவர் தான் இப்போ இதில் வந்து கதைச்சிட்டு உள்ளுக்கு போயிட்டார், இப்போ தான் உள்ளுக்கு போகிறாருன்னு சொல்ல, சரி நான் என்ன சொல்லிட்டு போனவர், என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னவர்னு சொல்ல, விபத்துன்னு சொன்னார், ஆக்சிடென்ட் தான். அப்போ இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டது, இப்படி நடந்ததுன்னு சொல்லி அவர் அந்த விஷயத்தை சொல்லல. அவருக்கும் வந்து விபத்துன்னு சொல்லிட்டு போயிருக்கிறார். அப்போ எனக்கு என்னடா ஃபேஸ்புக்கில் விபத்தண்டு போட்டிருக்குது, அட்மின் விபத்தண்டு போட்டிருக்குது, இங்கேயும் இவர் இதே வசனத்தை தான் சொல்லிட்டு போயிருக்கிறார் கேட்குறாக்களுக்கு விபத்தண்டு சொல்லி. அப்போ இந்த விஷயத்தை இவர் சொல்லல, ரைட்டுன்ட்டு அப்போ அந்த அம்மாட்ட வந்து திரும்ப சொல்லிட்டு போகிறோம், அம்மா இது என்ன நடந்ததுன்னு தெரியல, ஆனால் என்னையும் வந்து இப்படியெல்லாம் கவலைப்படுத்தி விமர்சிச்சிருக்கணும், அது மாதிரி நிறைய பேர் உங்களோட மகனால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கணும், இது வந்து ஒரு கூடாத வேலை அப்படின்னு சொல்லி அவாவுக்கு சொல்லிட்டு வந்தேன். இப்போ பாருங்கள், அவர் ஆப்ரேஷன் சொல்லி கிடக்க இந்த தலைமை இயங்கையிலண்டு நான் சொல்லிட்டு வந்து அப்போ அவருக்கு ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணியிருப்பேன், ஆப்ரேஷன் முடிஞ்சு வருவாருன்னு. கொஞ்சம் நீண்ட நேரமாக நான் விட்டுட்டு வந்துட்டேன். சொல்லிட்டு வந்து ஒரு கொஞ்ச நேரத்தில் அவர் வெளியே வந்திருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு நான் அதை நேரடியாக வந்து பார்க்கல. அதுக்கு பிறகு டக்குன்னு அந்த ஒரு அண்ணன் டிக்டாக்ல வீடியோ போட்டேன்னு சொல்லி அந்த அண்ணரை வடிவேல் காமெடியை டக்குன்னு சியா பண்ணி விட்டுட்டு அவருக்கு அடித்த பதிவை வந்து சியா பண்ணி விட்டுட்டு அதுக்கு பிறகு வேறு வேறு போஸ்ட்டுகளை மலமலண்டு இடவிடாமல் போடுறார். அப்போ இந்த இடவிடாமல் போட்டு கொண்டிருந்தவர் தான் இரவு 10 மணியிலிருந்து அடுத்த நாள் வரைக்கும் எந்த பதிவும் இல்லாமல் இருந்தது. ஏன் இல்லாமல் இருந்ததுன்னு சொன்னால், நாங்கள் சந்தேகிக்கப்பட்டது ஒரு நாள் ஒருத்தன் ஒரு போஸ்ட் போட்டுட்டு போகிறான்னு சொன்னால் அவனில் சந்தேகப்பட்டிருக்க மாட்டோம். ஒரு போஸ்ட் 2 போஸ்ட் போடுவான், அவன் நாளைக்கு போடுவான், சில விட நாளைக்கும் போடுவான். இது ஒரு மணித்தியாலம் 2 மணித்தியாலத்துக்கு ஒருக்கா ஏதோ ஒரு போஸ்ட்டை வந்து போட்டு கொண்டிருந்த ஒரு தளம் டக்குன்னு குறிப்பிட்ட நேரம் கட்டுப்பாட்டில் வந்து இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பார்த்தா திரும்ப இப்படி நான் அவர் அம்மாட்ட சொல்லிட்டு வந்த கையோடு அவர் வந்து யோசிச்சிட்டார், இது வந்து இப்படி பார்க்க போகிறாங்க வெளியே, இப்போ ஊரில் உள்ள இவங்களெல்லாம் வந்து இவன் எல்லாம் வந்துட்டான், இவன் வந்துட்டான், இப்போ நான் வருத்தத்தில் கிடக்கிறன்றபடியே இந்த தளம் இயங்காமல் இருக்கிறபடியே என்னையே நேரடியாக இவர்கள் வந்து இனங்காண போகிறார்கள்ன்றதுக்காக உடனே அதை செயல்படுத்த வேண்டிய ஒரு தேவை அவருக்கு வர டக்குண்டு செயல்படுத்துகிறார். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த தளத்தில் பார்த்து கொண்டிருக்கிறார்களுக்கு தெரியும், ஒரு கிழமை நாங்கள் இவர் வரமாட்டார், மீண்டு வர இதை பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொல்லி சொன்னவ அடுத்த நாளே இதை செய்ய. அப்போ நான் இந்த ஃபேஸ்புக் பக்கத்தில் எழுதினா, இந்த அணி உங்களுக்கு தெரியும், இந்த அணியில செயல்பாட்டாளர் வந்து எழும்பி திரும்ப வந்து பதவி போட நானே ஒரு பெரிய காரணமாக வந்து இருந்திருக்கிறேன் என்றால் வேறு அம்மாட்ட நான் சொல்லிட்டு வந்த வசனம் அதுதான் ஒரு பெரிய பெரிய காரணமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அப்போ இதுக்காக என்னுடைய சந்தேக பார்வை, இப்போ நாங்கள் வந்து எல்லா விடயத்தையுமே வந்து சரியாக வந்து செய்து கொண்டு போகிறபடியே யாருக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை, அதுக்கு திரும்ப பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. அப்போ எனக்கு இதில் குறிப்பிட்ட நபர்கள் இப்போ அதை வந்து அந்த தளத்தை என்கரேஜ் பண்ணினதில் வந்து ஒரு எம்பியும் ஒரு லோயரும் வந்து சம்மந்தம் இருக்குது. அப்போ அவை 2 பேரும் தான் அதை முதல் முதல் தங்களுடைய பக்கத்தால் வந்து பகிர்ந்து அதை பற்றி பார்லிமெண்ட்லேயும் வந்து கதைச்சு அதை வந்து என்கரேஜ் பண்ணியிருந்துச்சுன்னா, அப்போ என்கரேஜ் பண்ணக்குள்ளே அதனூடாக வந்து எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்கணும், பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு துறைகளில் வந்து வேலை செய்கிறவ எனக்கு எடுத்து இது இன்ன இடத்துல இப்படி இப்படி இவர்களால் மேற்கொள்ளுது இவர்களால் பலதரப்பட்ட ஒரு குழப்பம். இப்போ முகம் தெரியாமல் செய்யக்குள்ளே நிறைய குழப்பம் இருக்கும். அப்போ குழப்பத்தில் நாங்கள் தேடிக்கொண்டே இருப்போம் யார் யார் யாருன்னு. அப்போ எனக்கு இந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் வந்து கனெக்ட் பண்ணி பார்க்க இப்படி இருக்கக்குள்ள இது சம்மந்தமாக நான் போட்டோன்னே இப்படித்தான் இது நடந்ததுன்னு சொல்லி போட்டோன்னே அவர் வந்து திசை திருப்புறத்துக்காக இப்போ நான் போய் அவர் அம்மாட்ட வந்து சொல்லிட்டு வந்துட்டேன், இது இவ்வளவு நாளும் இப்போ இப்படி என்னோன்னே இவருக்கு பிரச்சனைன்றோன்னே அது பேசாமல் கிடக்குது, அப்போ இவர் தானே செய்தான்னு தானே நாங்கள் யோசிப்போம் அப்படின்றத நேரவே வஞ்சகம் இல்லாமல் சொல்லிட்டு வந்துட்டேன். வந்தோன்னே அவர் வந்து வெளியே கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்போ அவருக்கு இவ சொல்லியிருப்பா இப்படி சொல்லிட்டு போகிறான்னு உடனே அந்த கணத்துல இருந்து அரை மணி நேரத்தில் அந்த செயல்பாடு நான் போய் வெளியே வந்து அரை மணி நேரத்தில் இந்த செயல்பாடு நடக்குது. அப்போ எனக்கு விளங்கிட்டது கன்ஃபார்மாக இவர் தான், இல்லாட்டி கூட சந்தேகப்பட்டிருக்க மாட்டேன், கன்ஃபார்மாக இவர் தான் இந்த செயல்பாட்டை வந்து செய்கிறார். ஓகே, எல்லாம் நன்மைக்கு, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவான். இன்னொரு தானே அழிக்கணும், இன்னொரு தானே வேதனைப்படுத்தணும், இன்னொரு தானே வேதனைப்படுத்தி சுகங்காணணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே அதைத்தான் கடவுள் கொடுப்பான். அப்போ நான் வந்து அப்படி ஒரு விரும்புகிற ஆள் இல்லை யாரையுமே. இதுவரைக்கும் கிளிநொச்சி போலீஸ் இருக்கலாம், எதுலேயுமே எங்கேயாவது யாரோடையும் வன்முறையில் நான் ஈடுபட்டேன்னு சொல்லி ஒரு வழக்கு இருக்கட்டும், யாராவது ஒருத்தர் காட்டட்டும் இல்லை சொல்லட்டும், அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இது வரைக்கும் இந்த ஊரில் உள்ள ஆட்கள் சொல்லட்டும், என்னோட வந்து சண்டை செய்தார், அங்கே சண்டை செய்தார், என்னோட பிரச்சனை வன்முறைக்கு வந்தார், அடிதடியில் இறங்கினார்ண்டு எதுவுமே இல்லை. ஆனால் இன்னொரு கேங்ஸ்டராக வந்து காட்டியிருக்கிறாங்க. அது எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் என்ன பின்பற்ற சில இளைஞர்கள் வேலுக்கு வந்து சொல்கிறேன், நான் எந்த வாழ்க்கை முறையில் வந்து நான் எப்போவுமே வன்முறையை வந்து விரும்புகிறதில்லை, வன்முறை தீர்வாகாது.
அதால் வந்து எதுவுமே சாதிக்க முடியாது. அதை தூக்கினவன் நிம்மதியாக வந்து வாழவும் முடியாது. வன்முறையை நாங்கள் கையில் எடுத்துட்டோம்னு சொன்னால் வாழ்க்கை ஃபுல்லாக நிம்மதியை உணர முடியாது. கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் மன நிம்மதியோடு அமைதியாக இருக்கிறவனுக்கு மட்டும்தான் இந்த உலகத்தில் அவன் அனுபவிக்கிறான் வாழ்க்கையை. பயந்து பயந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து கொண்டு போகிறவன் யாருமே வாழ்க்கையை வந்து அனுபவிக்கிறதில்லை. எவ்வளவு பணம் இருந்தும் பிரியோசனம் இல்லை. அவர் மனதாலையும் உளவியலாலையும் உடலாலையும் பயங்கரமாக வந்து பாதிக்கப்படுவார் அப்படின்றத வந்து குற்றச்செயல்களில் ஈடுபடுறவை வந்து நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு வெளிப்பார்வைக்கு. ஆனால் ஒரு காலம் அவை நிம்மதியை உணர முடியாது. குற்றம் செய்தவன் எந்த நேரமும் பயத்தை வந்து உணர்ந்து கொண்டிருப்பான். குற்றம் செய்யாதவன் பிரிய மடியில் கணம் இருந்தால் தானே பிரச்சனைன்ற மாதிரி குற்றச் செயல்களில் வந்து ஈடுபடுறவர்கள் நிம்மதியை உணர முடியாது. வன்முறைக்கு வன்முறை தீர்வாகாது. அன்பே சிவம், அவ்வளவுதான் அன்பு. இப்போ இந்த பூமி தோன்றைக்குள்ள ஒரு உயிர் இன்னொரு உயிரில் அன்பு இல்லாட்டி ஒருத்தன் ஒருத்தன் அடித்து கொண்டு செத்திருப்பாங்க. அப்போ இன்று வரைக்கும் மனித இனம் இவ்வளத்துக்கு பெருகி இருக்கண்டா ஒரு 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 ஒருத்தர் இன்னொருத்தரில் காட்டின அன்பு தான். அப்போ அன்பு தான் அன்பே சிவம்ன்றதுல பிரதான இது வந்து இதுதான். அதால் தான் உயிர்கள் எல்லாமே இப்போ இவ்வளோ மனித இனம் இவ்வளத்துக்கு பெருக்கம் அடைஞ்சிருக்கு. யோசிச்சு பாருங்கள், இந்த அன்பு இல்லாட்டி ஆரம்பத்தில் தோன்றின மனிதனிட்ட இந்த அன்பு இல்லாட்டி ஒருத்தன் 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 அடித்து இந்த மனித இனமே அறவே இல்லாமல் அழிஞ்சு போயிருக்கு. அப்போ இப்படி வந்து இது தீர்வாகாது. எண்ணம் போல் வாழ்க்கை, நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம், ஒருத்தனுக்கு நல்லது நடக்கக்குள்ள அது அவன் பெற்றுட்டான், அவனுக்கு எப்படி அவனோட மனம் குளிரும், எப்படி அவன் சந்தோஷம் அடைவான் அப்படின்னு சொல்லி நீங்களும் சந்தோஷப்படுற மனநிலை இருந்தால் உங்களுக்கும் அது கிடைக்கும். அதுவே நீங்கள் எரிச்சல் படுற மனநிலை இருந்தால் உங்களுக்கு அது விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பிரபஞ்ச ஆற்றல் நினைச்சு கொண்டு அதெல்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடும். நீங்கள் விரும்புகிற விஷயமா இருக்கும். ஒருத்தன் கெட்டு போகணும்னா அது நீங்கள் விரும்புகிற விஷயம், அதை பற்றி யோசிப்பீங்க, இது செய்வீங்க. அப்போ அதை உங்களுக்கு அப்போ இறைவன் எங்கேயுமே இல்லை, ஒவ்வொருத்தட்ட உள்ளத்துலேயும் இருக்கிறாங்க. எங்களோட உள்ளத்தை நாங்கள் சரி செய்து பிறர் மீது பொறாண்மை கொள்ளாத ஒரு மனநிலையை உருவாக்கி எங்களோட வாழ்க்கையை வந்து கொண்டு போயக்குள்ள அது வந்து சிறப்பானதாக இருக்கும். இதை தொடர்ந்து இது சம்பந்தமான பதிவுகளை வந்து நான் மேற்கொள்கிறதுக்கு விரும்பல. ஏனென்று சொன்னால் விமர்சனம் நாங்கள் எங்களை வந்து வளர்க்கும். அப்போ நிறைய புத்திஜீவிகள் எடுத்து எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணிக்குள்ள வந்து சொல்லினோம், தம்பி யார் விமர்சிக்கப்படாத ஆள் இருக்கிறாங்க, மக்களுக்காக சேவை செய்த, மக்களுக்குள்ளே வந்து வேலை செய்தவர்கள் எல்லாருமே விமர்சிக்கப்பட்டிருக்கிறாங்க, எல்லாற்ற வரலாறையுமே தேடிப்பார். இந்த சமூகம் அப்படித்தான். அதுக்கு தான் அடிக்கொருக்கா நான் சொல்கிறேன், நான் ஜேசுநாதர் கடவுள் அப்படி என்று சொல்லப்பட்டாலும் இயேசுநாதருக்கு எதிரி இருப்பதாகத்தான் வரலாற்று புத்தகங்களில் இருக்குது. அவர் ஒரு கடவுள், ஆற்றல் மிக்கவர், அவருக்கே அவ்வளவு ஒரு நிலையில் இருந்திருக்கிறாங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லாம் சாதாரண மனிதர்கள். அப்போ இது ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு பாடம். அப்போ இதை வந்து எடுத்துக்கொள்ளணும். இதிலேருந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கடந்து போகணும். இதுகளை கண்டுகொள்ளாதீங்க. கத்துறவன் கத்த, கூவுறவன் கூவ, எல்லாரும் தங்கட பாட்டுக்கு அலுவலை முடிச்சுட்டு போயிடுவினோம். அப்போ இந்த பிரதேச சபையில் நிற்க போகிறோன்றது கூட யார் யார் இதை செயல்படுத்தினாங்கன்றதை அறியறதுக்காக போட்டோன்னா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களும் அதே மாதிரி அதுக்கு ஒரு எதிர்வினை ஆற்றி இருக்கணும்.
அப்போ எனக்கு விளங்குது இதை யார் செய்திருக்கணும், யார் செயல்படுத்தியிருக்கணும். எல்லாருக்குமே நான் சொல்கிறது எண்ணம் போல் வாழ்க்கை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதைத்தான் பெற முடியும். எண்ணத்தை மாற்றுங்க, பிறருக்கு நல்லது நினைங்க, உங்களுக்கு நல்லது தன்னால் நடக்கும். நீங்கள் தீயது பிறருக்கு நினைச்சிட்டு நல்லது நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் அது கிடைக்காதுன்றதை திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்கிறேன். இந்த வாழ்க்கை பயணத்தில் நான் கண்ட உண்மை, நான் நிறைய பாதைகளை வந்து கடந்து வந்திருக்கிறேன், நிறைய அனுபவங்களை வந்து பெற்றிருக்கிறேன். அது கூட ஒரு தெளிவு. இந்த உலகத்தில் எல்லா மனிதரும் எல்லாத்தையும் தெரிஞ்சு கொண்டு வர்றதில்லை, கட்டங்கட்டமாக தான் உணர்ந்து கொள்வது, புரிஞ்சு கொள்வது. அந்த நிலையில் எல்லா மனிதருமே வரணும். புரிஞ்சு கொள்ளுங்க வாழ்க்கையை பற்றி. இப்போ நான் சொல்கிற விஷயத்தை சரியான்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளாதீங்க, நான் சரியாக இருக்குமான்றதை பற்றி யோசிங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.